இங்கு வருகின்றிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தகம் பற்றி ஏதாவது கதைக்க முடியுமான்னு சொல்லி அசோகன் அவர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு அதை வாசிக்க கொடுத்தார். அதன் அடிப்படையில் அதை வாசித்துக் கொண்டு போகும் முதலே அந்த புத்தகத்தின் தலையங்கம் வட்டுக்கோட்டையிலிருந்து முள்ளிவாய்க்கால் வரை ரெண்டும் வரலாற்று புள்ளிகள். ரெண்டு வரலாற்று புள்ளிகளை கூட பயணிக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்போட அந்த புத்தகத்தை வெளியிட்டு போனதுக்குள்ள நிறைய தகவல்கள் செய்திகள் கண்டிப்பாக இருக்கும், இருக்க வேண்டும் என்று. ஆனால் தலைப்புக்கும் உண்மைக்கும் புத்தகத்துக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கு. அவர் ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகுதான் பேச வலிக்கிறார். அவர் அவருடைய அரசியல் ஆய்வு கட்டுரைகள் அது துவக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அவர் முக்கியமாக சொல்ல வர விஷயங்கள் முற்றிலும், அதாவது தமிழ விடுதலைக்கான இந்த விடுதலை போராட்டத்துக்கான தோல்விக்கு விடுதலை புலிகளும் விடுதலை புலிகளின் தலைமையும் தான் பொறுப்பேற்கணும் என்றதை சுட்டிக்காட்டுறார். இதுல ஓரளவுக்கு பரவாயில்ல, கமல் குலரத்தின போன்ற ஆக்கள் இடையில மான இடையில போட்டு நல்ல ரெண்டாவது கொஞ்சம் எழுதியிருக்கணும். இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் முழுமையா அது கூட இல்லை. எதெல்லாம் நல்லதுகள் என்று சொல்லப்படுற விஷயங்கள் விடுதலை புலிகள் மட்டங்களில் இருந்ததோ அவைகள் எல்லாம் மறைக்கப்பட்டு முற்றும் முழுதாக கொலைகள் பற்றியும் பேச்சுக்கள் பற்றியும் அது குழப்ப நிலைகள் பற்றியுமே போறார். அது அவருடைய மனநிலை அல்லது அவர் அவர் தாங்கி நின்ற அமைப்புகள் சார்ந்த என்றதை அதை வைத்துக் கொள்ளாது. அவருடைய உரிமை, அந்த கருத்தை கருத்து சுதந்திரத்தை அவர் வெளியிடுவது அவர்களுடைய உரிமை. படி புத்தகத்தில் மிக தரவுகள் சரியானதாக இருக்கிறது. அவர் சில தரவுகள் பிழையா இருக்காது. அவர் இறுதி நேரத்தில் முள்ளிவாய்க்கால் படுகொலைக்கு விடுதலை புலிகள் மனித கேடயங்களாக ஐம்பதாயிரம் மக்களை வைத்திருந்தார்கள் என்றும் அதுக்கு பின்னர் எழுபதாயிரம் மக்கள் வந்தார்கள் என்றும் சொல்லி வளமையா இந்தியா இந்த அப்போதைய அமைச்சராக இருந்த பிரணாப் முகர்ஜி எதை சொன்னாரோ அதை இவர் சொல்கிறார். ஆனால் ஐநாவின் தரவு இறுதியில் வன்னியிலிருந்து வெளியில வந்த மக்கள் மூணு லட்சம் மக்கள் கொல்லப்பட்டவர்கள் போய் அப்படி இருக்கிற போது ஐம்பதாயிரம் பேர் மக்கள் பணைக்கு எதிராக விடுதலை புலிகள் மனித கடிதங்களாக வைத்திருந்தார்கள் சொல்லப்படுகிறது. அது எந்த அடிப்படை என்றது தெரியல. அத்தோட தொடர்ச்சியாக ஒவ்வொரு காலகட்டங்களிலையும் விடயங்களில், அதாவது அந்தந்த புலி நிலைமை விவாதங்களிலிருந்து எடுக்கப்பட்ட தரவுகளையும் முழுமையாக பேசுகிறார்.
அதிலும் குறிப்பா செயற்படுத்தப்படாத திட்டங்கள் பற்றியும் செயல்படுத்த முடியாத பற்றியும், அதாவது இந்த ஆபரேஷன் இக்கான பற்றி சொல்றார். அது முன்னமே விடுதலை புலிகள் சொல்லியிருந்தாலும் சர்வதேச வலைப்பின்னல் எங்களுக்கு எதிராக பின்னப்படுகிறது. அந்த வலைப்பின்னல் வெளிவருவதற்காகவே அந்த பேச்சுக்கள் இருந்து அவர்கள் வெளியே போனார்கள் என்பது பெரும்பாலும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இது அவர்கள் சர்வதேசம் திட்டமிட்டு அளித்தது இல்லை, இந்த திட்டத்தை புலிகள் விளங்கிக் கொள்ளவில்லை என்றெல்லாம் சொல்ல இயலாது. அது முதலே விடுதலை புலிகள் சொல்லிட்டார், தங்களை சுற்றி ஒரு சர்வதேச வலைப்பின்னலை ரணில் ஏற்படுத்துகிறார், அதிலிருந்து உடைக்கணும், அதிலிருந்து உடையணும் என்றதுக்காக அவர் வெளியேறினார்கள் என்றது தெரிஞ்ச விஷயம். மற்ற ஒரு விஷயம், தொடர்ச்சியாக புலிகள் பற்றிய தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொள்வது. இன்று வரைக்கும் விடுதலை போராட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு விடுதலை போராட்டங்கள் அந்த ஆரம்பித்த இந்த தலைமைகள் தலைவர்கள் இன்று வரைக்கும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் செய்த எந்த விதமான அந்த அமைப்புகள் செய்த கொலைகளோ பற்றி எந்த விதமான கருத்தையும் அவர் அங்கே முன்வைக்க விரும்பவில்லை. ஒரு அமைப்பு மட்டுமே பிழை செய்திருக்கிறது, அந்த அமைப்பு மட்டுமே தமிழர்கள் அழிவுக்கு காரணமாக இருந்திருக்கிறது என்று பேசிக்கொண்டு போகிற ஆசிரியர் பிற அமைப்புகள் செய்த கொலைகளையோ பிற அமைப்புகள் செய்த தமிழர் மீதான அடக்குமுறைகளையோ அல்லது அரசுடன் சேர்ந்து இயங்கியவர்கள் செய்த வன்முறைகளை பற்றியோ ஆணித்தரமாக இந்த புத்தகத்தில் பேசப்பட என்பது ஒரு வருத்தமான விடயம். ஒன்றை சுட்டிக்காட்டும் என்பது என்றது வேற, ஒரு பிழையை தொடர்ச்சியா சொல்லிக் கொண்டிருப்பது வேற. இன்றைக்கு நான் முப்பது வருஷத்துக்கு மேல அந்த போர் தொடங்கின காலங்கள்ல இருந்து அந்த போரோட வாழ்கிறோம், அந்த போரோட வாழ்ந்து நாங்கள் என்ற ரீதியில ஒரு மனநிலே இருக்கும். ஓகே, அவர்கள் தான் இறுதி வரைக்கும் நமக்கு விடுதலைக்கு போராடி கொண்டிருந்தார்கள், அவர்கள் தான் குரல் கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுதும் நாங்கள் வெளியேறி பிற நாடுகளில் இருந்து கொண்டு அவர்களை விமர்சித்துக் கொண்டுதான் இருந்தோம். இன்று அந்த கால இடைவெளி போர் முடிந்து அந்த ஏழு வருஷத்துக்கு பிறகும் இல்லாத அவர்களை பற்றி தான் விமர்சித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் என்ன செய்தோம்? எதுவும் இல்லை. இவ்வாறான புத்தகங்களை எழுதி வெளியிட்டோம், அவ்வளவுதான். மக்களை நோக்கி என்ன செய்தோம் என்றால் அதுக்கு எங்கள்கிட்ட பதில் இல்லை. முப்பது வருஷமா நீங்கள் இதை செய்தீங்க இதை செய்தீங்கன்னு சொன்னா இந்த முப்பது வருஷத்துக்கு முடிஞ்சு அந்த இறப்படுகிற ஏழு வருஷத்துக்குள்ள நாங்கள் இதை செய்தோம் என்றால் எங்கள்கிட்ட பதில் இல்லை. இதை நாங்கள் ஆணித்தரமாரோடத்தை கதைக்க போனா எங்களை புலி மனநிலையே இருக்கு. அது ஏன் என்று விளங்கல. ஒன்று, நாங்கள் ஓகே அவர்கள் தடையா இருந்தார்கள் முப்பது வருடமாக விடுதலை புலிகள்லாம் மக்களுடைய தீர்வுக்கும் மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கும் தடையாக இருந்தார்கள் என்று சொன்னால், இந்த போர் முடிந்து இந்த ஏழு வருஷத்துக்குள் நீங்கள் மேற்கொண்ட முயற்சி, நீங்கள் மேற்கொண்ட அரசியல் ரீதியான அழுத்தம், நீங்கள் மேற்கொண்ட செயல் திட்டம் என்ன என்றது இங்கு அதை விளங்கப்படும். தொடர்ச்சியா நாங்கள் பழி சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். அவர்கள் இருக்கிற பொழுது சிறுவர்களை பராமரித்தார்கள் தான், அப்படி என்ன அதை தங்களுக்கு ஒரு நிழல் அரசாங்கம் வச்சிருந்தார்கள். வங்கியிலிருந்து பாடசாலையிலிருந்து குழந்தைகளை பராமரிப்பது காப்பாங்கல்லிருந்து எல்லாமே செய்தார்கள். ஒரு நிர்வாகம் சரியாக இயங்கிக் கொண்டுதான் இருந்தது. ஆனால் அதுக்கு பின்னர் ஏற்பட்ட இந்த இந்த இடைவெளியில் நாங்கள் எந்த விதமான ஒரு தளத்துக்கும் இன்னும் முன்னேறவே இல்லை. அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டியது அரச தரப்பு. அழுத்தத்தை நாங்கள் அரச தரப்பு மீது இன்று வரைக்கும் கொடுக்கல. வெளியில இருந்து நாங்கள் திருப்பி திருப்பி இவர்களாலே ஒரு தவறு நடந்திருக்கிறது, இந்த தவறுகளுக்கு விடுதலை புலிகள் காரணம் கூற வேண்டும், தலைமை காரணம் கூற வேண்டும், இல்லாத ஒரு இப்போ இப்பொழுது இயங்காத அல்லது இல்லாத அமைப்பை நோக்கி குற்றங்களை சாட்டிக்கொண்டே இருக்கிறார். அப்ப இந்த போராட்டம் தொடங்குற பொழுது இருந்த தலைமைகள், ஆளும் தரப்புடன் இருக்கிற தலைமைகள், மாற்றியக்க தலைமைகள் எல்லாம் ரெண்டு பேருக்கும் இருக்கிறார்கள். அவர்களை நோக்கி நாங்கள் ரெண்டு பேருக்கும் கேள்வி கேட்கிறோம். எழுபத்தெட்டு எண்பதுகள்ல நீங்கள் தொடங்கின ஏதோ வீச்சோட ஏதோ பேச்சோட தொடங்கினீங்களோ அது இந்த செயல் திட்டம் உங்கள்கிட்ட எங்கே என்ற கேள்வியை நாங்கள் ரெண்டு வரைக்கும் அவைய பார்த்து கேட்கல. அவர்களை எல்லாம் முழுசா விட்டோம். முடங்கி அரசுடன் இயங்கி கொலைகளை கடத்தல்களை செய்த வரைக்கும், டக்ளஸ் வாழ்ந்த வரைக்கும், ஆட்சி இயக்கத்தினர் வரைக்கும் எல்லாம் முறையாக தான் இருக்கு. ஆனால் எங்களுக்கு பிரபாகரன் செய்த கொலைகளும் விடுதலை புலிகள் செய்த அத்துமுறைகளும் தான் கண்ணுக்கு தெரியும். அந்த உயிரோடு இருக்கிறவைய நோக்கி எங்களுக்கு விமர்சனம் வைக்கிறதுக்கான அருகதை இல்லையா? இல்லாத கேட்க இயலாது. அப்புறம் அப்படி கேட்டா அவர் உங்கள்கிட்ட திருப்பி கேள்வி கேட்பாருன்னு பயம் இருக்கு. ஏன் இல்லாத ஒன்றை பற்றி திருப்பி திருப்பி பேசிக்கொண்டிருக்கு. ஆய்வுகளை எழுதுவதுன்றது ஓகே, அது இப்ப தவறுகள் நடக்கிறதுக்கு எழுதப்பட்டிருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் நீங்கள் அதை ஒரு இனத்தின் விடுதலைய ஒரு அமைப்புட்ட மட்டும் செலுத்தி இவர்களால் தோற்று போனோம், நாங்க தோற்று போனோம். இப்ப நீங்கள் அடுத்தது என்ன செய்ய போறீங்க? அவர்களாலேயே என்று சொல்லி சொல்லி காலத்தோட்ட போறீங்களா? இல்ல உங்கள்கிட்ட இருக்கிற அடுத்த வரைவு என்ன, அடுத்த திட்டம் என்ன, அடுத்த அழுத்தம் என்ன என்றதை ஆசிரியர் அதையும் தெளிவுபடுத்தணும். கண்டிப்பா அவருக்கு அந்த தேவை இருக்கு. தொடர்ச்சி அவர் ஒரு தான் செய்த தான் எழுதிய கட்டுரைகள் என்ற தொண்ணூ ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது என்ற முடிவு வரைக்கும் எழுதப்பட கட்டுரை என்ற தொகுப்பாக தான் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் வட்டுக்கோட்டையில என்ன தீர்மானத்தோட வட்டுக்கோட்டை தீர்மானம் என்றது விடுதலை புலிகளோட விடுதலை புலிகள் கொடுத்த தீர்மானம் இல்லை என்ற எல்லாருக்கும் தெரியும். வட்டுக்கோட்டை தீர்மானம் தமிழ் செல்வாண்ட தீர்மானம். அதுல இருந்து முள்ளிவாய்க்கால் என்ற முடிவு, அந்த அமை அதுக்காக ஆயுதம் ஏந்தி போராடிய ஒரு அமைப்பின் முடிவு, இரண்டும் வரலாற்று மையப்புள்ளி. ஆனா இதுக்கிடையில பயணிக்கிற முழுமையும் வந்து உம் அரசியோ இல்ல அது சார்ந்த இயங்கிய துணைக்குழுக்களையோ ஆயுத குழுக்களையோ அவர்களையெல்லாம் தவிர்த்து அவர்களையெல்லாம் நழுவல் போக்கில் விட்டுவிட்டு அதை எதிர்த்து போராடிய ஒரு அமைப்பை பற்றி, அதாவது விடுதலை புலிகளிலும் அதன் தலைமையையும் பற்றி மட்டுமே தொடர்ச்சியாக பேசப்பட்டிருக்கிறது. அது இந்த புத்தகத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு குற்றம் அல்லது புள்ளியா அது எது இப்படி சொல்றது தெரியல, அது தவிர்க்கப்பட்டிருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். இப்ப ரெண்டு பாலாங்களையும் இருக்காங்கடா. சந்திரியா செய்த செம்மணி படுகொலைகளுக்கு அதுலேருந்து தேவாலய தாக்குலேருந்து அதுகளையும் நாங்கள் விமர்சிச்சிருக்கோம், அதை பற்றியும் எழுதணும். மனித உரிமை அவர்கள் ரெண்டு பேரும் தான் செய்திருக்கிறீங்கன்னா சரிசமனா அவர்கள் செய்த பற்றியும் நாங்கள் பேசித்தான் இருக்கணும். ஆனால் அப்படி பேசப்படையாது. நாங்கள் சிறுவரை சேர்த்தோம், முள்ளில பிடிச்சோம், மனித கழிவாக பயன்படுத்தினோம் என்றால் பயசுனுக்க வா வந்திரன்னு சொல்லி போட்டு பயசுனுக்கு அடிச்ச ராணுவத்தை நாங்கள் நியாயப்படுத்துறோம். அவன் தான் பாதுகாப்பு இதுக்குள்ள வந்திரன்னு சொல்லி போட்டு அதுக்குள்ளே செல்லு அடிக்கிறான். நான் அதை பற்றி நாங்கள் பேச விளையல. நாங்கள் முற்றுமுழுதா விடுதலை புலிகளையும் அதன் தலைமையையும் எவ்வளவுக்கு எங்களுக்கு பிரபலுக்கு எவ்வளவுக்கு அவரை பற்றி பேசணுமோ, எவ்வளவுக்கு அவருக்கு குற்றம் சாட்டணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அது ஏன் இருக்கின்ற வழக்குகளை ஆசிரியர் தான் தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். அப்படி வேண்டி இந்த புத்தகம் வாசிக்கணும், எல்லாரும் வாசிக்க வேண்டியது என்னன்னு சொன்னால் மிக தெளிவான தரவுகளுடன் இருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நிகழ்ச்சி நிரலையும் எப்படி உருவாக்கப்பட்டது, அந்த நிகழ்ச்சி நிரலுக்கு எதிராக அரசும் சரி விடுதலை புலிகளும் சரி எவ்வாறு செயற்பட்டார்கள், அது ஏன் தோற்று போனது, எங்கள்கிட்ட அரசியல் இருக்கின்ற தரப்புகள் இந்த புள்ளிகள் சரிகள், நாங்கள் செவி மடுக்க மறந்த சில அரசியல் விஷயங்களை முழுமையாக அவர் அதை சுட்டி காட்டுறார். நாங்கள் சில அரசியல் தெளிவுக்கான முடிவுகளை எடுத்திருக்கிறோம். அது என்ன சொல்றோம், ஆயுத ரீதியான போராட்ட ரீதியான என்றபடியா வலுவல் போக்கில கடைப்பிடிக்கல. விடுதலை புலிகள் எந்த காலத்திலும் இந்த நழுவல் வலுவல் போக்க கடைப்பிடிக்கல என்றதான் உண்மை என்ற எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் இந்த வளைந்து போய் அல்லது சலுகைகளுக்கு போய் இதை நாங்கள் செய்கிறோம் என்று ஒத்து போய் அப்படியான வேலைகளை விடுதலை புலிகள் என்றைக்கும் செய்யல, தலைமையும் செய்யல. இப்ப அதால சில பேச்சுக்கள் முறிஞ்சிருக்கு என்றது உண்மை. அது எல்லா மக்களுக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை. ஆகவே அது அந்த அதில் இது எங்க நாங்கள் விட்டு கொடுத்திருக்கலாம், எங்க விட்டு கொடுத்திருந்தால் நாங்கள் சில வேளை இருந்திருக்கலாம், சில பேச்சுக்களை தொடர்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சில நூல் அந்த அந்த ஆய்வுகள் அதுகள் உண்மையிலேயே அது வரவேற்கத்தக்கதுதான். அது ஒரு அமைப்பு ரீதியா பார்க்காமல் ஒரு அரசியல் ரீதியாக நாங்கள் பார்ப்போமா இருந்தால், ஒரு ஆயுத இயக்கம் என்று பாரு அரசியல் ரீதியாக பார்ப்போம் சொன்னால் அவ்வாறான நிகழ்வு போக்குகளை நாங்கள் கடைப்பிடித்திருக்க வேண்டும். சில இடங்களில் அதாவது அரசுகள் என்று சொல்லப்படுகிற அரசுகள் என்ற சில நலன்களுக்கு நாங்கள் வளைந்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி இல்லாததின் காரணம் தான் எங்களை கொண்டு வந்து இந்த அழிவுக்கு முடிச்சதுன்றதையும் அவர் அதுக்குள்ள ஒப்புக்கொள்றார். நீங்கள் அதுக்குள் போயிருக்கலாம், போயிருந்தால் அது வாழ்ந்திருக்கலாம் என்றதான். அதாவது என்னொருத்த நலன் சார்ந்துதான் இன்னொரு நலன் இருக்கிறது. ஆகவே நீங்கள் அவர்களின் நலனுக்கு நீங்கள் ஒத்து வரையில்லை, அதால நீங்கள் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள் என்பது அந்த நூலில் அவருடைய அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
உண்மை கண்டிப்பாக அந்த முக்கியமான நல்ல தரவுகளுடன் அசோகன் சொன்ன மாதிரி குர்திஸ் போராட்டம் இல்லை பாலஸ்தீன போராட்டம் இவ்வாறான விடுதலை போராட்டங்கள்ல நடப்பட்ட அழிவுகள் பற்றி அதுகளின் தொகுப்பை பற்றி அதுவரையும் கொண்டு அதுக்குள்ள செலுத்துறபடியா இந்த புத்தகம் வாசிக்கப்பட வேண்டிய புத்தகம். ஆனால் நான் அதை அவரிடம் கேட்பது அந்த மொழிவா இந்த தலைய தலையங்கமும் நீங்கள் உள்ளுக்கு செலுத்தி இருக்கிற அந்த விஷயமும் தனிய ஒரு அமைப்பையும் அதன் தலைமையை மட்டும் சுட்டிக்காட்டியே இந்த விடுதலை போரா இந்த விடுதலை இந்த தோல்வியை கொண்டே முடிப்பது நியாயமா தெரியவில்லை. காரணம், விடுதலை என்பது தமிழ் இனத்துக்கானது, ஒரு தலைமைக்கு ஒரு இயக்கத்துக்கானது அல்ல. அது ஒரு தனி ஒட்டுமொத்த இனத்துக்கானது. அதை யாரு பெற்றுக் கொடுத்தாலும் விடுதலை வரவேற்கப்பட வேண்டியது. அதை நீங்களும் பெற்றுக் கொடுக்கலாம். அது ஒரு ஆள் உரிமை கோரி எவருமே இருக்கவில்லை. ஆகவே இந்த இடப்பட்ட காலங்களில் நாங்களும் எதையும் செய்யவில்லை. இனி மேலாவது அந்த இவ்வாறான விமர்சனங்களை திருப்பி திருப்பி ஒரு ஒரே விமர்சனங்கள் எழுதி அல்லது விடுதலை புலிகள் தலைமை புலி என்று சொல்லிக்கொண்டு காலத்தை ஓட்டாமல் நீங்கள் இதை செய்யக்கூடிய ஆட்கள், செய்யக்கூடிய ஆளுமை உள்ளவர்கள் அதை இறங்கி அது ஒரு ஒரு கட்டமைப்பாக உருவாக்கி ஒரு செயற்திட்டங்களையோ ஒரு எதிர்கால வளர்ச்சியோ எதிர்கால திட்டங்களை பற்றியோ ஏதாவது ஒன்றை ஆக்கபூர்வமாக செய்யணும் என்பதை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.